வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை கோயம்பேட்டில் மிகப்பெரிய பூங்காவை அமைக்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இன்று முதல் கிளாம்பாக்கம் மற்றும் மாதவரத்தில் இருந்து மட்டுமே தென் மாவட்ட பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. தன் குழந்தையை மற்றொரு குழந்தையுடன் ஒப்பிடக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். மேலும் மாணவர்களை ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகமும் இருக்காது, தேர்தலும் இருக்காது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் வருகின்ற 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றடைந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இந்திய தூதர் வரவேற்றார். நாடாளுமன்ற இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி இன்று அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 75வது ஆண்டு பவள விழாவில் கலந்து கொண்டு பேசிய நரேந்திர மோடி அவர்கள் 3 புதிய குற்றவியல் நீதி சட்டங்கள் இயற்றப்பட்டதன் மூலம் இந்தியாவின் சட்டம், காவல் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் ஒரு புதிய சகாப்தத்தில் நுழைந்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையம் உள்ள இடத்தில் லூலு மால் அமைக்க நிலம் தரப்போவதாக தகவல் பரவி வருவது வதந்தி என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஏழுமலையான் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பதி வந்துள்ளார். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வருகின்ற 31ஆம் தேதி முதல் ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஆளுநர் RN Ravi அவர்களின் சித்தன்னவாசல் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆராதனை விழா நடைபெறுவதையொட்டி அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காலியாக உள்ள 56 மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க பிப்ரவரி 27ஆம் தேதியன்று தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற 31ஆம் தேதி வரை மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி திமுக மதிமுக இடையே தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை சென்னையில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. UPI வசதியை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் டிக்கெட் பெறும் வசதியை சோதனை முறையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று தை உத்திர வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. இன்று காந்தியடிகள் நினைவு நாளை ஒட்டி இன்று மத நல்லிணக்க நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். கேலோ இந்திய விளையாட்டு ஆடவர் வாலிபால் போட்டியில் தமிழ்நாடு அணி தங்கம் வென்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடக்க காரணம் என்று கோவையில் அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்துள்ளார். மெட்ரோ ரயில் பணிக்காக ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகே நேற்று முதல் ஒரு வாரத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது.
பிரேசில் நாட்டில் மேற்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3ஆக பதிவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாளை முன்னிட்டு திமுக கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களின் தலைமையில் பிப்ரவரி 3ஆம் தேதியன்று அமைதி பேரணி நடைபெறும் என்று சென்னை மாவட்ட திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 31ஆம் தேதிக்குள் முதற்கட்டமாக 2800 ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.